வணக்கம். சென்னையில் செம்மை மரபுக்கூடல் வருகிற 8ஆம் தேதி சனிக்கிழமை சென்னை தியாகராய நகர் தக்கர் பாபா பள்ளியில் மரபுக்கூடல் நிகழ்வு நடக்கிறது. ஊர் திரும்பியோருக்கான ஒன்று கூடல் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டதால் யாரும் குழம்பிக் கொள்ள வேண்டாம். இது ஒரு பொது நிகழ்வு, எல்லோரும் கலந்து கொள்ளலாம். கூடல் நிகழ்வில் ஆசான் மா. செந்தமிழன் அவர்களின் வாழ்வியல் வழிகாட்டல் உரை நிகழ இருக்கிறது. ஊர் திரும்பி மரபு தொழிலை மேற்கொள்ளும் சிலர் தங்கள் குடும்பங்களுடன் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு தங்களது பட்டறிவினை பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். அவர்கள் பொருளாக்கம் செய்யும் பொருட்களையும் இக்கூடல் நிகழ்வில் விற்பனை செய்ய இருக்கிறார்கள். செம்மை உணாக்காப்பு குழுவினர் அரிசி, பருப்பு, எண்ணெய், பயறு வகைகள், மிளகாய், மல்லி போன்ற மளிகை பொருட்களை இக்கூடல் நிகழ்வில் விற்பனைக்கு வைக்கிறார்கள். ஆசான் senthamizhan அவர்கள் எழுதிய அனைத்து புத்தகங்களும் இக்கூடல் நிகழ்வில் விற்பனைக்கு கிடைக்கும். சனிக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை முழு நாள் நிகழ்வாக செம்மை மரபு கூடல் நிகழ்வு நிகழ இருக்கிறது. அனைவரும் வரலாம். நன்றி.